தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. இன்றைக்கு markazhi 3ஆம் நாள். நாம் பார்க்க போவது ஓங்கி உலகளந்த என்ற thiruppavai பாசுரம். நம்பிக்கை, இதுதான் நண்பர்களே வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அது இல்லை அப்படின்னா எவ்வளவு சக்தி இருந்தாலும், எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும், எவ்வளவு படைபலம் இருந்தாலும் எதுவும் சாதிக்க முடியாது. இது வரலாற்றுல நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். ஆனாலும் ஏனோ தெரியல, அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது பல நேரங்கள்ல நம்மை கைவிட்டு சென்று விடுகின்றது. இந்த நம்பிக்கை பெரிய பெரிய விஷயங்கள்ல தான் வளர்த்துக்கணும்ன்றது இல்லைங்க, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதான் பெரிய விஷயங்கள்ல அந்த நம்பிக்கை அப்படின்றது தானாக வரும். நான் நந்தனா ஆர்ட்ஸ் படிக்கும்போது பிஎஸ்சி மேக்ஸ் செகண்ட் இயர்ல எனக்கு கிடைத்த ஒரு வரம்னு சொல்வேன், தமிழ் பேராசிரியர் நாராயணன் அவர்கள். பாத்தீங்கன்னா தமிழ் வகுப்பு கூட மற்ற வகுப்பு கட்டடிச்சுட்டு போறோமோ என்னவோ அது வேற விஷயம், என்னவோ தெரியலங்க. தமிழ் ஆங்கிலம் இந்த இரண்டு வகுப்பை மட்டும் நான் என்னைக்குமே கட்டடிச்சது கிடையாது. ஆங்கில வகுப்பு அங்கு வருகின்ற பேராசிரியர் கண் பார்வை இழந்தவர். அதனால பசங்க எல்லாருமே போயிட்டாங்கன்னா யாராவது இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாம அவர் பாடம் நடத்திட்டு இருப்பாரு. அதனால பசங்களை சொல்லுவேன், டாய் இவர் கிளாஸை மட்டும் எவனும் கட் பண்ணக்கூடாது, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னு. கூடவே புரியுதோ புரியலையோ ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்டுட்டு இருப்போம். அட்லீஸ்ட் அவரை என்கேஜ் பண்றோம் நாங்க, இங்க பசங்க இருக்காங்க அப்படின்னு. தமிழ் பேராசிரியர் நாராயணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நான் ப்ரொஃபசர், நீங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி இல்லாம சாதாரணமா நம்ம லெவலுக்கு இறங்கி வந்து அவர் உரையாடுவார். அந்த தமிழ் நடத்தும் விதம் ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். அவர் அந்த தமிழுக்குன்னு ஒரு இலக்கண புத்தகம் இருந்தது. அதுல இருக்க ஒரு சொற்றொடரை கொடுத்துட்டு, இது சரியா, இதுல ஏதாவது தவறு இருக்கா, தவறு இருந்ததுன்னா எது தவறு அப்படின்னு கேட்டாருங்க. அதாவது அந்த வாக்கியம் நீங்களே ஸ்கிரீன்ல பாருங்க. பாண்டியன் பாலத்தடுப்பு சுவற்றின் மீது காலை ஊன்றி நின்றான். பாண்டியன் பாலத்தடுப்பு சுவற்றின் மீது காலை ஊன்றி நின்றான். இதுதான் அந்த வாக்கியம். எல்லாரும் அதை பார்த்துட்டு பாண்டியன் காலை ஊன்றி, சார் காலை ஊன்றி அப்படி இல்லைங்க, சேர்த்து எழுதுனா ஒன்றும் தப்பு கிடையாது. அதை பார்க்கும்போது அதுல தவறே இல்லாத மாதிரி தாங்க எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அதற்கு பல வருடங்களுக்கு முன்னாடி நமது தூர்தர்ஷன், அப்பெல்லாம் ஒரே சேனல் தானே, அதுல தமிழ்ல வினாடி வினா நிகழ்ச்சி நடக்கும். அற்புதமா இருக்கும். அதெல்லாம் இப்ப வர்றது கிடையாது. பெரிய செட்டு அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு கரும்பலகை, அதுல கட்டம் போட்டு 1 2ன்னு எழுதியிருப்பாங்க. அந்த ஒவ்வொன்றுக்கும் மேலிருந்து கீழ், இடமிருந்து வலம் அப்படின்றத வந்து வாயில தான் சொல்லுவாரு. ஒரு கார்டு போடுவாங்க. அப்போ VVS நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு குறிப்பு கொடுத்தார். 5 எழுத்து வார்த்தை, குட்டிச்சுவரில் ஒட்டி கொண்ட ரொட்டி தொண்டு அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அப்புறம் அவரே வந்து ஒரு க்ளூவும் கொடுத்தாரு, இதுலயே விடை இருக்கின்றது அப்படின்னு. அப்போ எனக்கு அது ஞாபகம் வந்தது. அந்த 5 எழுத்து வார்த்தை என்ன அப்படின்றதை நான் சொல்லிட்டேன். இதற்கும் உங்க பேராசிரியர் சொன்ன வாக்கியத்தில் இருந்த தவறுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு ரெண்டுத்தையும் விடையும் யோசிச்சு வைங்க, நான் பின்னாடி சொல்றேன். நம்பிக்கைன்னு சொன்னேன் இல்லையா? நான் அப்ப காலேஜ் படிக்கும்போது ஒரு நோட்டு வச்சிருப்பேன். அந்த நந்தனா ஆர்ட்ஸ்ல படிக்கிற பயிலெல்லாம் ஒரே ஒரு நோட்டு தான் வச்சிருப்பானுங்க. எல்லா சப்ஜெக்டுக்கும் அதுதான். கிளாஸ் அட்டன் பண்ணா ஏதாவது அதுல எழுதிக்கிறது அப்படின்னு. அதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருப்பேன் நான். முதல் ஒரு 10-15 பக்கம் பாத்தீங்கன்னா எதுவுமே எழுதியிருக்க மாட்டேன். ஆனா நிறைய விஷயங்கள் ஒட்டப்பட்டு இருக்கும். அருண் நேரு அப்படின்னு ஒரு மினிஸ்டர் இருந்தார் ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கும்போது. அவருடைய பெயர் வந்து அருண்குமார் நேரு. அது ஒரு பத்திரிகையில அவர் பேர் வந்திருந்தது. அது கலர்ல பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல அந்த அருண்குமார் அதை மட்டும் கட் பண்ணிட்டு, இந்த ரேமாண்ட்ஸ் அதனுடைய விளம்பரத்துல டேக்லைன் என்னன்னு கேட்டீங்கன்னா for all seasons and all ரீசன்ஸ்னு இருக்கும். அதையும் கட் பண்ணி மொதல் பக்கத்துல பாத்தீங்கன்னா Arunkumar for all seasons and all reasons அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்போ ரொம்ப ஃபேமஸா ஓடி இந்த படம் இதயத்தை திருடாதே, அந்த லெட்டரை மட்டும் அப்படியே கட் பண்ணி ஒட்டி மேல வந்து என் அப்படின்றத எடுத்து ஒட்டி அது மாதிரி இது மாதிரி நிறைய கலர் கலரான படங்கள் எல்லாம் ஒட்டி அதுக்கான ஏதாவது சில கமெண்ட் இது மாதிரிலாம் போட்டு வச்சிருப்பேன். ஒரு நாள் வந்து தமிழ் வகுப்புல கிட்டத்தட்ட எங்க ஒரு 4 பேரை தவிர மற்ற எல்லாம் போயிட்டாங்க. அப்போ ஏதோ ஜெயகாந்தனை பத்தி அப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய நோட்டை புரட்டினாரு. புரட்டிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு, உன்கிட்ட ஒரு ஸ்பார்க் இருக்கு, அதை இன்னும் டெவலப் பண்ணிக்கோ அப்படின்னாரு. நல்ல காலம், என்ன இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பண்ணிருக்கிய அப்படின்னு திட்டுவாரோன்னு நினைச்சேன். ஆனா அதை ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டாருங்க. ஒரு 15 நாள் கழித்து அந்த நோட்டு காணாம போயிடுச்சு. அதற்கு அடுத்த வாரம் தமிழ் வகுப்புல 2 பேரும் சந்திக்கும் போது, புதுசா என்னென்ன ஆட் பண்ணிருக்க அப்படின்னு கேட்டாரு. எல்லாம் போயிடுச்சு சார் அப்படின்னு. என்னடா சொல்ற அப்படின்னாரு. இப்படி வாடா போடான்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் நெருக்கம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை சார், பஸ்ல வந்துட்டு இருந்தேன், அது பின்னாடி இருக்கவங்க கிட்ட கொடுத்தேன், அது அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க போலக்குது, நோட்டு மிஸ் ஆயிடுச்சு சார்னு. சரி, அதனால என்னடா? என்ன சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் பண்ணியிருக்கேன், இப்ப போயிடுச்சே அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, போயிட்டா என்னப்போ, மூளை உன்கிட்ட தானே இருக்கு, இதெல்லாம் என்னன்னா ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணி பண்ண எல்லாம் அப்படியே பழைய பேப்பர்ல இருந்து கட் பண்ணி ஒட்டது தானே, இதை விட சிறப்பா உன்னால செய்ய முடியும், ஏன் இதுக்கு போய் நீ சலிச்சுக்கிற அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, கரெக்ட், எதுக்கு இதெல்லாம் போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு இருக்கணும், புதுசா செய்யறேன் அப்படின்ட்டு அதை விட நான் பெட்டரா பண்ணேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல பேராசிரியர் நாராயணன் அவர்களை பத்தி சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த வார கதை நேரத்துல நாம அதை பத்தி பார்க்க போறோம்.
அடுத்தது இன்னொரு பட்டாம்பூச்சி. நம்ம அந்த இன்ட்ரோ வீடியோ மாத்தினோம் இல்லையா, அதுல பட்டாம்பூச்சி போட்டது வந்து பட்டர்ஃபிளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. இன்னொரு பட்டாம்பூச்சி அப்படின்னு குமுதத்துல நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம். ஹென்ரி ஷாரியே, அதாவது பாப்பியோன் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு நாவல்னு சொல்ல மாட்டேன், அது சுயசரிதை எழுதினாரு. அதை வந்து இன்னொரு பட்டாம்பூச்சி அப்படின்னு ராக்கி ரங்கராஜன் தமிழ்ல மொழிபெயர்த்து தொடரா வந்தது. 2 தடவை அதை வந்து வெளியிட்டார்கள். அற்புதமான ஒரு சரித்திரம் அது. அதை நான் படிக்கும்போது என்ன ஒரு 12-13 வயசு அவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன வயசுல படிச்சது. ஸோ அது அவ்வளவா ஞாபகம் இல்லை. பட் அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பிச்சான் அப்படின்றத மட்டும் மனசுல பதிஞ்சிருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்னுடைய 18வது வயசுல அதனுடைய இங்கிலீஷ் வெர்ஷன் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அற்புதமான ஒரு சரித்திரம். அதனுடைய சீக்வல் ஒண்ணு இருக்கு, பேங்கோ அப்படின்னு. ஆனா அது அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகல. ஆனா அதைத்தான் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பாப்பியோன் அப்படின்றது வந்து முதல்ல டஸ்டின் ஹாஃப்மேனும் பால் நியூமேனும் நடிச்சு திரைப்படமா வந்தது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அதனுடைய இன்னொரு வெர்ஷனும் வந்தது. பட் எத்தனை வெர்ஷன் வந்தாலும் நீங்க பொன்னியின் செல்வனை கூட நீங்க திரைப்படமா எடுத்துடலாங்க. ஆனா பாப்பியோனை நீங்க திரைப்படமா எடுக்க முடியாது. அதாவது அப்படியே கரை புரண்டோடும் காவிரிய நீங்க ஒரு சொம்புக்குள்ள அடக்கிற மாதிரி முயற்சி அது. அவ்வளவு அற்புதமான ஒரு சரித்திரம். அதுல வந்து மனிதர்களை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். கொலம்பியால ஒரு இந்த காட்டுல வசிக்கக்கூடிய மனிதர்கள். அப்ப என்ன பண்றான் இவன் வந்து, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னும் போது இவன் திரும்பி வரமாட்டான், நம்ம ஹீரோக்கு தெரியும். இருந்தாலும் நான் போயிட்டு வரேன்னும் போது அப்ப அந்த மனுஷன் என்ன பண்றான்னா அவன் கிட்ட இருந்த கத்தியை இவன் கிட்ட கொடுக்குறான். இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு. இவனுக்கு புரியல எதுக்காக நம்ம கிட்ட கொடுக்குறான், ஒருவேளை நம்ம போறோன்றது அவனுக்கு தெரிஞ்சிச்சா அதனால பார்ட்டிங் கிஃப்டா கொடுக்குறானா அப்படின்ட்டு ஒன்னும் சொல்லாம எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் மத்தவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த மனுஷன் எவ்வளவு நேர்மையா இன்னசென்டா இருக்கான் பாத்தியா, ஏன்னா அவன் கத்திய உன்கிட்ட கொடுத்துட்டான். ஐயோ இப்போ அவர் கத்தி என்கிட்ட இருக்குதே, இதை நான் திருப்பி கொடுக்கணுமே, அதுக்காகவாவது நீ திரும்பி வருவ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த கத்தியை உன்கிட்ட கொடுத்திருக்கான் அப்படின்னு இருக்காங்க. எந்த அளவுக்கு மனிதர்கள் நல்லவர்களா இருந்திருக்காங்க பாருங்க. கெட்டதே யோசிக்க கூட முடியாத மனிதர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த பாப்பியோன் வந்து சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, செய்யாத ஒரு குற்றத்துக்காக இவன் தான் கொலை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து கேஸ் ஹியரிங்க்கு போகும்போது எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது. அதனால பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து வித்ரா பண்ணிப்பாரு. இவனுடைய லாயரும் அதுல உள்குத்துங்க. இவனுக்கு ஒன்றும் தெரியாது. சரி ரைட்டு, அதான் எவிடன்ஸ் இல்ல, வித்ரா பண்ணிட்டாங்களேன்னு விட்டுருவான். பட் 3 மாசம் கழிச்சு பொய் சாட்சிகளை எல்லாம் தயார் பண்ணி இவனை வந்து குற்றவாளி அப்படின்னு கோர்ட்டுல தவறான இதெல்லாம் வச்சு நிரூபிச்சு ஆயுள் தண்டனை. அங்கெல்லாம் வந்து ஆயுள் தண்டனைனா 14 வருஷம், அதுக்கப்புறம் ரெமிஷனு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆயுள் முழுக்க தண்டனை. பீனல் ஐலாண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. பிரெஞ்சு கயானா, டச்சு கயானா, அதுல அந்த பிரெஞ்சு கயானால அங்க தீவுகள் இருக்கும், அங்க கொண்டு போய் போட்டுருவாங்க. அந்த தீவுக்கு போனா தப்பிக்கிறது அப்படின்றது வந்து அபூர்வத்திலையும் அபூர்வம்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த தீவுல இருந்து தப்பிச்சு போனோம்னாலே நிறைய சுறாமீன்கள் இருக்கின்ற கடல். ஸோ பெரும்பாலும் அங்கேருந்து எப்படி போவாங்கன்னா, அந்த அது என்ன சொல்றது, லெப்ரசி அது வந்ததுன்னா அதுக்கு பக்கத்திலேயே லெப்பர் ஐலாண்ட் ஒண்ணு இருக்கும், அங்க கொண்டு போய் போட்டுருவாங்க. இல்லைன்னா செத்த பிறகு கடல்ல தூக்கி போட்டுருவாங்க. இப்படித்தான் அங்க இருந்தது. ஆனா பாப்பியான் முடிவு பண்ணான், நான் இன்னைக்கு கைதியாக இருந்தாலும் சாகும்போது நான் கைதியாக இருக்க மாட்டேன், எப்படியாவது தப்பிப்பேன் அப்படின்னு கிட்டத்தட்ட you won't believe it, 8 முறை தப்பிக்கிறான் நண்பர்களே. 2000 மைல் எல்லாம் வந்து கடல்லையே, அதுவும் எப்படின்னு கேட்டீங்கன்னா கோணியில அந்த முத்தி போன இளநீர் காய்கள் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் போட்டு கட்டி அது மேல டிராவல் பண்ணி தப்பிக்கிறான். அதுக்கப்புறம் லெப்பர் ஐலாண்டுக்கு தப்பிச்சு போயிட்டு அங்க இருக்கவங்களோட உதவியால ஒரு போட்டை எடுத்துட்டு, இதுல மனிதனை மனிதன் சாப்பிடும் இன்சிடென்ட் எல்லாமும் வரும். கொலம்பியாவுக்கு போறான், வெனிசுவேலாவுக்கு போறான், இப்படி பல பல இடங்கள் போயிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு மறுபடியும் அங்க பிடிச்சி கொண்டு வந்து இங்க போட்டுறாங்க. தனிமை சிறை. தனிமை அப்படின்னா வெளிச்சம் கூட உள்ள வராது, நீங்க கூட வாயை திறக்க கூடாது. அப்படிப்பட்ட தனிமை சிறை. இவ்வளவு கொடுமைகளை எல்லாம் அனுபவித்து அதுக்கப்புறமா சுதந்திர மனிதனாக வெனிசுவேலா தான் வந்து அவனுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் பிறந்த, அதை சொல்ல மறந்துட்டேன், அவன் வந்து ஒரு பிரெஞ்சு சிட்டிசன். இத்தனை வருஷம் ஆனா அந்த கேஸ் முடிஞ்சிடும் அப்படின்னு இருக்கு. இத்தனை நாளா அவன் மனசுல அவனை பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளின அந்த போலீஸ்காரங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷன், இதையெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா இல்லாம செய்யணும் அப்படின்ற வெறி அவன் மனசுக்குள்ளேயே இருந்திருக்கு. அப்படியே உள்ளுக்குள்ள ரிஹர்சல் பண்ணிட்டு இருப்பான். அந்த தனிமை சிறையில இருக்கும்போது இத்தனை படிக்கட்டு இருக்கு, அதை நடந்து போறதுக்கு இவ்வளவு செகண்ட் ஆகும், இதை எடுத்துட்டு போனோம், அங்க வைக்கணும், இப்படி திரும்பி வரணும் அப்படின்னு. ஆனா கொலை நடந்ததாக சொல்லப்படும் அந்த மரத்துக்கடியில வந்து நிற்கும் போது சுத்தமா அந்த ஹென்றி ஷாரியர் எழுதுறாரு, என் மனசுல இருந்த பகை பழி உணர்ச்சி எல்லாமே ஒரு செகண்ட்ல இல்லாம போயிடுச்சு. என் மனசுல இருந்த ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, of all the people involved in this, you are the winner Pappi. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் உன்னை வந்து கடைசி வரைக்கும் கைதியா சாக வைக்க அவங்களால முடியல, இன்னைக்கு you are a free bird அப்படின்னு. அந்த பேங்கோல பாத்தீங்கன்னா தப்பிச்சது பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வெஞ்சர்லயா அவன் ஈடுபடுவான், அப்படியே பீக்கில் போவாங்க. ஏதோ ஒண்ணு நடக்கும், சுத்தமா ஒண்ணுமே இல்லாம அந்த பிசினஸ் நாசமா போயிடும். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, இந்த மாதிரி ஏராளமான பிசினஸ். எந்த இடத்துலையும் மனம் தளர விட்டது கிடையாது. பாப்பியோன், பாப்பியோன்னா பிரெஞ்சுல வந்து பட்டாம்பூச்சி அப்படின்னு அர்த்தம். அந்த ஹென்றி ஷாரியே அற்புதமான ஒரு படைப்பு. அந்த புத்தகம் என்னுடைய 18 வயசுல வாங்கின புத்தகம் இன்னும் வச்சிருக்கேன். அதுல முதல் பக்கத்துல நான் எழுதி வச்சிருக்கிறது, a must For those who want to live and also for those who want to die அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சரி, இது வந்து நண்பர்கள் ஏதாவது புத்தகம் அறிமுகம் செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க, அவங்களுக்காக இது. அந்த நம்பிக்கைக்கும் இன்றைய பாசுரத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? பாசுரத்தை கேளுங்க. இன்றைக்கு நமக்காக ஸ்ரீ பாடி கொடுத்திருக்கின்றார். அதுக்கப்புறம் அதை பார்ப்போம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்த, திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்க பெரும் சென்னல் ஓடு கயலுகள, ஓங்க பெரும் சென்னல் ஓடு கயலுகள, பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப, பூங்குவளை போதில் பொறி வந்து கண் படுப்ப, தீங்காதே போக்கிறந்த சேர்த்த முளை பற்றி, தீங்காதே போக்கிறந்த சேர்த்த முளை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தலொரு பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தலொரு பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டாள் வந்து அந்த தசாவதாரம், இறைவனின் அவதாரங்களை பத்தி இன்றைக்கு பாடுகிறாள். ஓங்கி உலகளந்த வாமனன் ஒரு சின்ன பையனாக வருகின்றான். அந்த மாவலி சக்கரவர்த்தி 3 அடி நிலம் கேட்கின்றான். ரொம்ப எகத்தாளம், இது நம்ம துண்டு பையன், இது 3 அடி வச்சுன்னு என்ன பண்ண போறான் அப்படின்னா, பூமியையும் வானத்தையும் அளந்து விட்டு அந்த 3வது அடின்னும் போது தலையில் மீது கால் வைக்க வேண்டிய சூழல். இதை வந்து பெரியவாச்சான் பிள்ளை என்ன சொல்றார் அப்படின்னா, இறைவன் பக்தர்களுக்காக தான் மாறியாவது அவர்களை வாழ வைப்பான் அப்படின்றாரு. அதாவது இறைவனே மாறி போன்றவன் தான். ஏன்னா எதுவுமே எதிர்பாராம நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்றது. ஆனா அந்த இறைவன் கொடுப்பதை நாம புத்தியுடன் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். கொடுக்கறதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நாம ரெடியா இருக்கணும். அது மழையாக இருந்தாலும் அதற்கு நாம் தயாராக இல்லை அப்படின்னு சொன்னா விபரீதங்கள் தான் நடக்கும். இதுல பாருங்க, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. நம்ம அந்த பழைய சினிமா எல்லாம் பார்த்திருப்போம். ராஜா கேட்பாரு, மந்திரியே மாதம் மும்மாறி பொழிகின்றதா அப்படின்னு. ஏன் ஜன்னலை திறந்து பாத்தீங்கன்னா வெளில மழை பெய்யுதா இல்லையான்னு தெரிய போகுது. ஆனா இந்த மும்மாறி அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வேதமோதும் வேதியருக்கு ஒரு மழை, நீதி தவறாத அரசனுக்கு ஒரு மழை, கற்புடைய பெண்டிற்கு ஒரு மழைன்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த காலத்துல வந்து அப்படி 9 நாள் கழிச்சு ஒரு மழை, 9 நாள் கழிச்சு ஒரு மழை அப்படின்னு மாசத்துல 3 நாள் மழை பெய்யும். இதுதான் வந்து சரியான முறையாக இருக்கும். ஏன்னா ஒரேடியா 27 நாள் வெயில் காஞ்சி 3 நாள் மழை பெஞ்சாலும் சிக்கலுங்க. இல்ல மொதல் 3 நாள் மழை பெஞ்சிட்டு அதுக்கு 27 நாள் வெயில் காஞ்சாலும் சிக்கலுங்க. அதனால இப்படி ஒரு இன்டர்வல்ல மழை பெஞ்சுது அப்படின்னு சொன்னா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு. பட் அந்த மாதிரி 10 நாளைக்கு ஒருக்கா பெஞ்சுதா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த புயல் வெள்ளம் அப்படின்றதெல்லாம் ரேரான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கின்றது. இல்லவே இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி மாதம் மும்மாறி பெய்யும் போது பாருங்க, ஓங்கு பெருஞ்சென்னல் நெல் ஜெயராமன் அப்படின்னு திருத்துறைப்பூண்டி பக்கத்து இருந்தாருங்க. அவர் வந்து நமது பாரம்பரிய நெல் வகைகள் இதெல்லாம் மீட்டெடுத்தார். ஏராளமான வகைகள். ஐயா நம்மாழ்வார் அவர்களும் வந்து நமது பாரம்பரிய நெல் வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கோ அப்படின்னு சொல்வாரு. இதுல ஒரு குறிப்பிட்ட நெல் வகை பேர் எனக்கு மறந்து போச்சு. அது எப்படின்னா நல்ல பெருசா வளருமா, ஒரு 3 அடி 4 அடிக்கு அது வளருமாங்க. சப்போஸ் இந்த மாதிரி பெருமழை பெய்து வெள்ளம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னாலும் உயரமா இருக்கிறதுனால அது தப்பிக்கும். அடுத்தது வறட்சி ஆகி போச்சு அப்படின்னு சொன்னாலும் ஓரளவுக்கு அதுல நெல்மணிகள் இருக்குமா. என்ன பண்ணுவாங்களாம், மேல அந்த கதிரை மட்டும் அறுத்துட்டு போவாங்களாம். அந்த பயிர் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் மழை பெய்யும் போது மறுபடியும் அதுல நெல்மணிகள் காய்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பாரம்பரிய நெல் வகைகள் எல்லாம் விட்டுட்டு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி குயிக்கா, அஃப்கோர்ஸ் இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க, ஜனத்தொகை பெருகி கொண்டிருக்கின்றது, அதுக்கேற்ற மாதிரி ஈடு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க 6 மாச பயிரெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா எப்படிங்க பத்தாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த ஃபைன் பேலன்ஸ் அப்படின்றது எங்கேயோ மிஸ் ஆயிட்டு இருக்கு இல்லையா. அடுத்தது அந்த காலத்துல சங்க இலக்கியங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த வரப்பு இருக்கு இல்லையா, அதுல வந்து நீர் போகின்றது, அதுல மீன்கள் இருந்தது. நிறைய நம்ம படிச்சிருக்கோம் சங்க இலக்கியங்கள்ல. இன்னைக்கு வந்து ஊடு பயிர்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு பயிர் பண்ணும்போது கூட வந்து ஊடு பயிரா உளுந்து தட்டப்பயிறு இதெல்லாம் போடுங்க அப்படின்னு. ஆனா அந்த வரப்பில் ஓடும் நீர், அதுல மீன் இருந்ததுன்னு சொன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். எப்பவுமே தண்ணி ஓடிந்தா மட்டும்தான் அந்த மீன்கள் வந்து அங்க உயிரோட இருக்கும். ராத்திரி 11 மணிக்கு கரண்ட் வருது, அப்ப தண்ணி பாய்ச்சறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி ஓடிச்சு எப்படிங்க?
அடுத்த நாள் காலைல தண்ணி இல்லைன்னா மீன் செத்து போயிடாதா? அப்போ நீர் எப்பொழுதுமே இருந்திருக்கின்றது. அதனாலதான் வந்து ஔவையார் சொல்றாங்க, வரப்புயர அப்படின்னு வாழ்த்துறாங்க. வரப்புயரும் போது நீர் உயரும், அந்த நீர் எப்போதும் இருக்கும். அப்போ என்ன ஆகுது, இந்த பயிர் மட்டும் இல்ல, இந்த மீனும் அவர்களுக்கு வந்து ஒரு உணவாகின்றது. அதே மாதிரி பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, அந்த பூக்கள் எல்லாம் பூத்து இருக்குமா வயல்கள்ல. அந்த நெல்லே வந்து ஓங்கு பெருஞ்சின்னல் அப்படின்னும் போது பூக்கள்லாம் கேட்கணுமா? அந்த வண்ணமயமான பூக்களில் இந்த வண்டுகள் என்ன பண்ணுமா, தேன் குடிக்கிறதுக்கு வருமா. அதுல அந்த அளவுக்கு அபரிவிதமான தேன் இருக்குமா. அதை குடிச்சிட்டு அப்படியே ஒரு கிறக்கத்துல அந்த பூவிலேயே படுத்து கிடக்குமா. அடுத்தது பாருங்க, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இன்றைக்கு வந்து இந்த மாதிரி நமது நாட்டு மாடுகளை மீட்டெடுக்க வேண்டும், எல்லாமே வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கலப்பின பசுக்களா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜல்லிக்கட்டு இது வந்து நாட்டு மாடுகளை காப்பாற்றும் ஒரு வழி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நமது பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், அவர் வந்து இந்த பச்சை பாக்கெட்டா ஊதா பாக்கெட்டா இந்த பிரச்சனை பத்தி பேட்டி கொடுக்கும் போது இது எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாடுகள் வாங்குவதற்கு, நல்லா அடர் தீவனம் வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் வந்து நாங்க உதவி செய்து கொண்டிருக்கின்றோம் அரசு தரப்பில் இருந்து. வெளி மாநிலங்களிலிருந்து மாடுகள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்ததுங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. நமது நாட்டு மாடுகள் அப்படிங்கும் போது தமிழ்நாட்டு மாட்டினங்களை விட்டுட்டு எதற்காக வெளி மாநிலங்களிலிருந்து மாடுகள் வாங்க வேண்டும் அப்படின்னு. அது ஸ்லிப் ஆஃப் the Tanga இல்லை ஏன் காதுலதான் அறகுறையா உழுந்ததா தெரியல. ஆனால் இன்றைக்கு அதுதான் நிலையாக இருக்கின்றது. மந்தவெளின்னு சொல்றோம். இந்த மந்தவெளின்றது வந்து மேய்ச்சல் வெளி. இன்றைக்கு நமது நாட்டு மாடுகள் இனம் அருகி வருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது நாட்டு மாடுகள்ல இருந்து வருகின்ற பால் வந்து கொஞ்சம் குறைவாகத்தாங்க இருக்கும். அந்த ஜெர்சி பசு, கலப்பின பசுகள் அளவுக்கு இருக்காது. ஆனா இது வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த A1 A2 பால் அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இது சக்தி வாய்ந்தது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் குறைவாகத்தான் கிடைக்கும். தங்கம் கம்மியா தாங்க கிடைக்கும், தகரம் அலுமினியம் தாங்க அதிகமா கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வீட்டுல 2 மாடு வச்சுக்கின்னு அந்த பாலை வித்து குடும்பம் நடத்தி வந்த குடும்பங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். எப்படி சாத்தியமானது அப்படின்னா, அப்ப அந்த மேய்ச்சல் நிலங்கள் நிறைய இருந்தது. இலவசமா கொண்டு போய் மேய்ச்சிட்டு வரலாம், காசு கொடுத்து தீவனம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு கிராமங்களிலேயே பெரும்பாலும் மேய்ச்சல் நிலங்கள்ன்றது கிடையாதுங்க. எல்லா அடர் தீவனம், வைக்கோல் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னா எப்படி கட்டுப்படி ஆகும் சொல்லுங்க?
அன்றைக்கு நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அதை மாடை மேய்ச்சிட்டு வருவோம். அது வீட்டுக்கு வந்த உடனே அந்த பொட்டு புண்ணாக்கு அதை கொஞ்சம் தண்ணியில கலக்கி கொடுப்போம். அது வந்து அது திரும்பி வரும்போது ஒரு வேளை மட்டும்தான். ஆனா இன்னைக்கு எல்லா நேரமுமே அதைத்தானே கொடுக்க வேண்டியதா இருக்குது. அப்போ இது லாபகரமான தொழிலாக இல்லை, நஷ்டம்தான் வந்து நிற்குது. பட் அந்த காலத்துல, அதுவும் ஆண்டாள் இருக்கும் காலத்துல பாத்தீங்கன்னா மேய்ச்சல் நிலங்கள் ஏராளமாக இருந்திருக்கும், பசும்பொருட்கள் நிறைய இருந்திருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும். அதாவது குடத்தை கொண்டு போயிட்டு மடியில கைய வச்ச உடனே அப்படியே குடம் நிறைஞ்சிருமா, வள்ளல் மாதிரி வாரி வாரி வழங்குமா. இதை நம்ம இறைவனுடன் ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டும். ஏன்னா கண்ணன் மாடுகளோட தானே இருந்தாரு. இந்த மாடுகள் எப்படி வந்து அப்படியே கைய வச்ச உடனே குடம் நிறைக்க பாலை கொடுக்கின்றதோ அந்த மாதிரி அந்த எம்பிரான் கண்ணன் அவனை நினைத்து பாடினால் தொழுதால் நினைச்சாலே போதும், அப்படியே அவனுடைய அருளை வாரி வாரி வழங்குவான். இந்த நம்பிக்கை அது இருந்தா எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.